ஆஹோ والله கரெக்ட் கரெக்ட் வர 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 ஆரே ஆரே போடுறாரு இங்க பாரு பாத்துறாரு வர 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 உப்பوبرேட்ஸ் கேடறி இங்கنا விக்கமே இங்கنا விக்கமேத்திரீங்க ஜெய் விலங்க انا வணக்கம் அந்த டீட வந்து கரெக்டா சப்போர்ட் பண்றாரு ஐயே ஐயே ஹரிதேவ் வேக ஜேய் அடியே இங்க பாரு இந்த இடத்துக்கு ஒரு ஒரு நிமிஷம் கூட வர முடியாது இங்க டேய் யாரோ محمد انا ايوه ممكن اوتكون ಓಕೆ